முதலாளி.
வாங்கடா. என்னடா?
முதலாளி, ஊர்ல கோயில் திருவிழா முதலாளி, ஒரு 5 நாள் லீவ் வேணும். லீவ் லெட்டர் கொண்டு வந்திருக்கேன்.
டேய், எத்தனை தடவை லீவ் போடுவீங்க? ஏற்கனவே மாரியம்மன் கோயில்ல தெப்பத்திருவிழாக்கு லீவ் வந்துட்டீங்க. சரி, அது போனா போதும் கொடுத்துட்டேன். இன்னும் வேற எதுக்கா லீவ் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க?
இது சித்திரை திருவிழா முதலாளி, மதுரை அழகர் சித்திரை திருவிழா முதலாளி.
நான் மாப்பிள்ள மெட்ராஸ்ல இருந்து எப்ப வந்தீங்க?
என்ன ஆமா வந்தோம், காலைல தான் ஆமா வந்தோம்.
சரி சரி, ஊர்ல எங்க அக்கா என்ன பண்ணுது?
எல்லாரும் நல்லா இருக்காங்க ஆமா. சித்திரத்திலாக்கு தான் வந்திருக்கோம்.
கூடாது லீவ் லெட்டர் எழுதி கொடுக்கறதுக்கு. கம்பெனிடா கம்பெனி, எடுத்துட்டு போங்கடா, நான் பாத்துட்டு சொல்றேன்டா உங்களுக்கு.
டேய், என்னடா இங்க இருந்த பொருள் காட்சியை காணோம்?
ஐயோ எப்பா,
ஆமாடா, எப்படா எடுத்தாங்க?
இந்த அங்க வர பொருள் காட்சி இங்க இல்லடா.
ஐயோ எப்பா.
இதுக்கு பேசாம இந்திக்காரலே வேலைக்கு வச்சுக்கலாம் போடா. அவங்கனால எந்த திருவிழா கிடையாது, எதுவும் கிடையாது, அதனால வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. உங்களை வேலை சேர்த்து பாரு மதுரைக்காரங்களா. போங்கடா டேய், மதுரைக்காரங்களா இப்படிதான் போலடா நீங்க.
ஏண்டா அங்கிட்டு போனா அங்கிட்டு ஆடுறீங்க, இங்கிட்டு வந்தா இங்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கீங்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
சார் இது திருவிழா வைப்பு சார்.
முதலாளி, மதுரைக்காரன் பழக்கத்தை உருத்தா இருப்போம் முதலாளி.
தெரியுதா தெரியுதா, கம்பெனி இழுத்து மூடாம போக மாட்டீங்க இவ்வளவு மதுரைக்காரங்க. போங்க முத. அண்ணே தண்ணி என்ன? அண்ணே, இந்த மாதிரி அழகு மேல அடிச்சிடாத, தூக்கி உள்ள விட்டுருவாங்க.
என்ன சொல்று?
அண்ணே பஸ் இல்லண்ணே, பஸ் தொலைஞ்சிருச்சுன்னு பசிக்குதுன்னு குடிக்க வந்தோம்.
ஆமாண்ணே.
ஏண்டா இங்க என்ன என்ன திருவிழா சுத்தி பார்க்க வந்தேன்னு நினைச்சீங்களா? மோர் வித்துக்கு இருக்கணா இங்க.
ஐயோ
போடா ஒழுங்கா போய் உள்ள 10 அண்டா இருக்கு, போய் கழுவுடா போடா.
ஓ மனே, நம்ம மனே சித்திரத்துல வந்துருச்சு. லீவு கேட்டீங்களா?
ஆமா மனே, என்கிட்ட கேட்க பேச எனக்கு இதுவா இருக்கு, உதறலா இருக்கு.
ஐயோ எப்பா, எப்படியாவது லீவ் வாங்கிருங்க. லீவு தான் மெயின்.
ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் ஆபீஸ்க்கு வந்தாச்சு. இன்னும் லேபர் யாருமே ஆளையே காணாமே. சரி ரைட்டு, நம்ம வேலையை பார்ப்போம்.
அந்த அவன் தான் மேனேஜர், அவன்கிட்ட வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க மிரட்டிரும். இந்த வருஷம்லாம் திருவிழா வேற லெவல்ல இருக்கும். ஏன்னா போன வருஷம் லாக்டவுன் எவனும் கொண்டாடல. இந்த வருஷம்லாம் இதை எதிர்பார்த்து தான் இருப்போம்.
கண்டிப்பா மனே,
வாங்குறோம், என்ஜாய் பண்றோம்,
இந்த போறேன், அந்த ஆள்கிட்ட போய் லீவ் கேக்குறேன்.
போய் கேக்குறோம் வாங்க.
சரி, என்னடா பண்றது?
ஐயா முதலாளி, முதலாளி ஊர்ல கோயில் திருவிழா முதலாளி, ஒரு 5 நாள் லீவ் வேணும்.
வாங்கடா. என்னடா
லீவ் லெட்டர் கொண்டு வந்திருக்கேன்.
டேய், எத்தனை தடவை லீவ் போடுவீங்க? ஏற்கனவே மாரியம்மன் கோயில்ல தெப்பத்திருவிழாக்கு லீவ் வந்துட்டீங்க. சரி, அது போனா போதும் கொடுத்துட்டேன். இன்னும் வேற எதுக்கா லீவ் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க?
இது சித்திரை திருவிழா முதலாளி, மதுரை அழகர் சித்திரை திருவிழா முதலாளி.
சரிடா சித்த, அவர் வருஷம் வருஷம் தானே இறங்கிட்டு இருக்காரு. ஏன் இப்ப இந்த வருஷம் புதுசா இறங்க போறாரா?
இந்த லீவ் லெட்டர் கொஞ்சம் படிச்சு பார்த்துட்டு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க
நாங்கடா லீவ் லெட்ரு.
ஊர்ல இருந்து சொந்தக்காரங்க
என்ன அது அன்மார் வாழ் மாதிரி போகுது.
உங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் டீட்டெயிலா கொடுக்கணும்ல.
ஏன்னா இது என்ன ஸ்கூலு? என்ன ஸ்கூலா இது லீவ் லெட்டர் எழுதி கொடுக்கறதுக்கு? கம்பெனிடா கம்பெனி, எடுத்துட்டு போங்கடா, நான் பாத்துட்டு சொல்றேன்டா உங்களுக்கு. போங்கடா. இப்ப வேற இதுக்கு பேசாம இந்திக்காரலே வேலைக்கு வச்சுக்கலாம் போடா.
ஐயா ஊர்ல சொந்தக்காரங்களா வந்திருக்காங்க, பார்த்து கொடுங்க.
அவங்கனால எந்த திருவிழா கிடையாது, எதுவும் கிடையாது, அதனால வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. உங்களை வேலை சேர்த்து பாரு மதுரைக்காரங்களா. போங்கடா டேய், மதுரைக்காரங்களா இப்படிதான் போலடா நீங்க.
முதலாளி. மதுரைக்காரன் பழக்கத்தை உருத்தா இருப்போம் முதலாளி.
தெரியுதா தெரியுதா, கம்பெனி இழுத்து மூடாம போக மாட்டீங்க இவ்வளவு மதுரைக்காரங்க. போங்க முத.
நான் மாப்பிள்ள மெட்ராஸ்ல இருந்து எப்ப வந்தீங்க?
என்ன ஆமா வந்தோம், காலைல தான் ஆமா வந்தோம்.
சரி சரி. ஊர்ல எங்க அக்கா என்ன பண்ணுது?
எல்லாரும் நல்லா இருக்காங்க ஆமா. சித்திரத்திலாக்கு தான் வந்திருக்கோம்.
சரி சரி.
அதனாலதான் சரி அப்படியே உங்களை பார்த்துட்டு போவோமே அப்படின்னு வந்தேன்.
வா மாப்பிள்ள வா மாப்பிள்ள. மாமா நீ சின்ன வயசா இருக்கும் போது 100 ரூபா நான் எடுத்துட்டு வந்து ஒன்றரை ஒன்றரை அடிச்சேன் சரக்கு.
சும்மா
இல்ல
அத்தரிக்க அங்கிட்டு அத்தரிக்க என்னையா?
அதையே எப்ப சொல்லி இருக்க?
சரி மாப்பிள்ள சரி மாப்பிள்ள. என் மகன் செண்பகத்தை பாத்தீங்களா? உங்களுக்காண்டியே ஏங்கிட்டு இருக்கா. ரெண்டாவது மக
ஏ என்னையா அது?
காசு இல்ல, அதனாலதான் மாசம் வாங்கி குடிச்சுக்கிட்டு இருக்கியா.
ஏய் எப்பா
என்னையா என்ன எந்த நிலைமைக்கு ஆயிட்ட?
நீங்களாம் போயிட்டீங்க. மாமா நிலைமை இப்படிதான் போய்கிட்டு இருக்கு.
ஏ எப்பா
ஆனாலும் ஆண் புல் தண்ணி
என்ன என்ன மாமா அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்க?
இல்ல, ஃபுல் டைட்டுன்னு சொல்ல வந்தேன்.
ஓ சரியாமா சரியாமா. அப்ப நாம ரெண்டாவது மகன் என்ன பண்றது?
அடி செருப்புல நாயே, யாரா கேட்டா?
மாமா
சரி, ரொம்ப பண்ண சித்திரத்துல கூட்டத்துக்குள்ளதானே வருவ, வா உன்னை நசுக்கி எடுக்கிறோம் வா.
ஓ உள்ள வந்துடா பூமார் மாமா.
உள்ள வந்த வா,
என்னங்கடா
திருவிழா வந்தா பொருள் காட்சி வச்சு செஞ்சிருவாமா.
வா, நீ உள்ள வா, நீ உள்ள வா, நீ வா, அப்ப பாத்துக்கிறோம்.
என்னடா மாப்பிள்ளை எப்படி மிரட்டிட்டு போறாங்க? இப்ப இங்க என்னடா நடந்துச்சு?
டேய் என்னடா இங்க இருந்த பொருள் காட்சியை காணோம்?
ஐயோ எப்பா,
ஆமாடா, எப்படி எடுத்தாங்க?
இந்த அங்க வர பொருள் காட்சி இங்க இல்லடா.
ஐயோ எப்பா, முடிஞ்சா?
ஐயோ, என்னடா பொருள் காணா?
இங்க இப்ப உள்ள பிளாட் போட்டு வித்துட்டாங்க போல. போன வட்டமே மனே சும்மா கூட மனே பொருள் காட்சியில பிளாட் போட்டு வித்துட்டு இருக்காங்க மனே.
ஐயோ எப்பா, என்ன
ஏ மணி, இப்படிலாம் விட்டோம்டா மதுரை ஒன்றுவாங்க மணி.
ஒலாப்பி எடுத்துட்டாங்க, போச்சு.
ஏ எப்பா இப்ப எங்க இப்ப பொருள் காட்சி உள்ள போட்டுருக்காங்க, என்ன அங்க விட்டுருக்காங்க?
மயனே, இப்ப நம்ம மெயின் ரோட்ல நிக்கிற மயனே, என்ன பொருள்
ஐயோ
ஏய் இல்லப்பா பொருள் காட்சியை போட்டு
அடிக்க போற மயனே. ஆமா மயனே. ஏய் புள்ள, என்ன புள்ள?
ஏய் என்னடா மல்லிகை பசங்க யாரும் வராங்க பண்றா?
ஆமா புள்ள, பெண்களே கண்ணுல தென்பட மாட்டேங்குதுங்க.
பெண்கள் கிடையாது, மதுரை பிள்ளைங்க கிடையாது. ஏய் இங்க வர்ற இங்க வர்ற. ஏய் ஏய் இங்க மொத்த வேலைக்கு பாப்போம்டா.
ஏய்
ஏய் ஏய் இங்க
விடுங்க விடுங்க, யார் நீங்க?
டேய் பூமார் மாமா மகடா.
செண்பகமா?
ஆமாடா.
செண்பகமே செண்பகமே.
ஏய் சீ, விடுங்க, யார் நீங்க?
ஏய் நான் தாம்மா அவன் மருமையே.
ஆமா
ஏய் மருமேடா, அந்த யாரோ ஒண்ணு கட்டிக்க போற புள்ளடா, முறை பொண்ணுடா அந்த ஆமா.
மோனா செண்பகம் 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 செண்பகம்.
இந்த முகத்தை காமி அக்கா
ஏய் கைய விடுங்க, கைய விடுங்க.
ஏய்
உங்களை எல்லாம் நல்ல பசங்கன்னு நினைச்சு பார்த்தா நீங்க என்ன இப்படி தண்ணி அடிச்சுக்கிட்டு விசில் அடிச்சுக்கிட்டு தெரியுறீங்க?
ஏய், நாங்க டோப் அடிப்போம், தண்ணி அடிப்போம், வந்தானா கொப்பனையும் சேர்த்து அடிப்போம்.
ஓ அப்படியா? எனக்கு இந்த பசங்களை ரொம்ப பிடிக்கும்.
ஆமா.
I like it.
ஏன்
ஏன்னா எனக்கு நான் 2K
செண்பகம்டா, நம்ம செண்பகம் மாமா பொண்ணு செண்பகம்டா.
பூமர் மக செண்பகமா?
ஆமாடா.
செண்பகமா அப்படி வந்துருச்சு.
நானு எல்லா பழக்கம் இருக்கு, இடையும் திருத்துங்க கல்யாணம் பண்ணி.
ஏய்,
டேய் என்னடா தனியா விட்டு போயிட்டீங்க? நானும்
என்ன ஆட்டம் ஆடி போடுறீங்க? ஆட்டம் இன்னைக்கு வாங்க பழுக்க அடிக்கிறேன். போட்டாங்க வரட்டு, இன்னொரு தடவை அடி வெளுக்கிறேன். டேய் அவனை வச்சுக்கிறான்டா.
பறிச்சுட்டு இருக்காங்க
ஏண்டா அங்கிட்டு போனா அங்கிட்டு ஆடுறீங்க, இங்கிட்டு வந்தா இங்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கீங்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
சார். இது திருவிழா வைப்பு சார்.
என்னடா வைப்பு வைப்புண்டுக்கிட்டு?
சார் சார் திருவிழாக்கு ஒரு பாட்டு போடுவாங்க பாருங்க, அழகரே எந்திரிச்சு ஆடுவாரு.
அது ஒரு வைப்பு நாங்க கொடுப்போம் பாருங்க.
டேய் என்னடா என்னைய ஆட வச்சுட்டு இருக்கீங்க?
சார் என்ன சார் அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க? வருஷம் வருஷம் நாங்களும் வந்து ஆடிக்கிட்டு இருக்கோம், எது காரணம் எங்களுக்கே தெரியல.
எனக்கு எதுக்கு அடிக்கணுமே தெரியாதுடா. போண்டா.
அண்ணே தண்ணி என்ன? அண்ணே இந்த மாதிரிலாம் அழகு மேல அடிச்சிடாத, தூக்கி உள்ள விட்டுருவாங்க.
என்ன சொல்று?
ஆமனே, தண்ணிலாம் பீச் அடிக்க கூடாதுன்னு சொல்லி எப்பயோ சட்டம் போட்டாங்கண்ணே.
அப்ப எப்படி அடிக்கணும்?
இப்ப கையில ஊத்துனேன்,
என்ன பண்ற?
இப்படியால ஊத்தன.
ஏ மோர் மோரே. ஆ சூப்பர் மோர்.
நல்லா குடிங்க, நல்லா குடிங்க.
தேனெல்லாம் கொடுக்குறீங்களேனே.
ஆம்பா நல்லா குடிங்க, இந்தாங்க வளர பிள்ளைய.
அண்ணே சூப்பரா இருக்குண்ணே. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி. அழகர் உங்களை ஆஸ்வதிப்பார்.
எங்க போறீங்க?
அண்ணா என்னண்ணே அண்ணா நான் எங்க உனக்கு நானே மோர் பந்தல் குடிச்சு நான் கிளம்புறோம்.
எங்கடா போறீங்க? இங்க என்ன இலவச மோர் எழுதி போட்டிருக்காங்க?
என்னண்ணே?
நான் மோர் விற்க வந்தோம்டா, ஒழுங்கா காசை கொடுத்துட்டு போங்கடா.
அண்ணே பஸ்ஸு இல்லைண்ணே, பஸ்ஸு தொலைஞ்சிருச்சுன்னு பசிக்குதுன்னு குடிக்க வந்தோம்.
ஆமாண்ணே.
ஏண்டா இங்க என்ன நான் என்ன திருவிழா சுத்தி பார்க்க வந்தேன்னு நினைச்சீங்களா? மோர் வித்துக்கு இருக்கடா இங்க.
ஐயோ
போடா ஒழுங்கா போய் உள்ள 10 அண்டா இருக்கு, போய் கழுவுங்கடா போடா.
அண்ணே
யாருக்கிட்ட? மதுரைக்காரங்கிட்ட. மாப்பிள்ள இப்ப பாருடா. சக்கட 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 சக்கட. டேய் என்ன நினைச்சு கொடுத்துருவீங்க?
நீதாயா மியூசிக் இருக்க கால.
நானும் அப்ப இருந்து பாத்துக்கிறீங்க, கையை நீட்டா காலை நீட்டா. நானும் மதுரைக்காரன்டா.
ஏ நீதாயா, நானும் முதல் காலம் தாயா. பாத்துருவோமா?
ஆய நீ நான் ரெண்டே மதுரைக்காரன் தான்டா.
ஏ பாத்துருவோமா பாத்துருவோமா பாத்துருவோமா.
வாடா பாப்பா. இரு
அங்க என்ன ஒரு புது பீஸ் வருது, வாங்க.
இரு, நம்ம சண்டை போட்டுக்கிட்டு. தம்பிங்க வாங்க.
அண்ணே சொல்லுண்ணே.
எங்க வந்தீங்க?
இந்த வேடிக்கை பார்க்க வந்தேனே சித்தர்லாக்கு வந்தேனே, சித்தர்லா ஊர்ல இருந்து.
ஏதோ திருவிழா வேடிக்கை பார்க்க வந்த மாதிரி இல்லையே, நாங்க சண்டை போடுறத வேடிக்கை பார்க்க வந்த மாதிரி இருக்கு.
நே நான் மெட்ராஸ் வந்து வந்திருக்கேன், நீ வேற என்னண்ணே?
மெட்ராஸா? ஆடி தம்பி ஆடி ஆடி போடா, மதுரைக்கார அடியா போடா போடா.
மறுபடியும் கால
என்னடா ஒரு அடி வாங்கிட்டு போனேன், அவன் ஆளையே காணா.
அந்த ஹாரி பாட்டர் மாதிரி போயிட்டு அண்டா டாக்கர் மாதிரி வராரு வேறு. இங்கிட்டு வா.
ஏய் என்ன புள்ள கண்ணாட்டியை போட்டு நான் சொட்டேன்னு நினைச்சீங்களா? நாங்களும் மதுரைக்காரங்க தாண்டி.
ஏ புள்ள, சாரி புள்ள, வா புள்ள, வா புள்ள.
போட்டு ஆட்டத்தை அழகு இருக்கு.
மதுரைக்காரங்க என்னைக்கோ பழக்கலத்தை விட்டே கொடுக்க மாட்டோம்.